ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். பாருங்க, இந்த கொள்ளை கொள்ளையான சூப்பர் சூப்பரான அழகான செம்ம செம்மையான ரோஸை பாருங்க. என்ன ஒரு அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரே ஒரு ரோஸு இதுதான் நான் டிபியில் வச்சுருக்கேன். பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்கு. இதை இப்போது பறிச்சுக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லா விஷயங்களும் அங்கங்கே எடுத்தது அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். ஆல் விஷயங்களும் பாருங்கள். இந்த அழகு ரோஸை நான் பறிக்க போனேன், அப்போது எடுத்தது. அது அது தனித்தனியாக எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள்.
பறிச்சிட்டேன். சூப்பர் சொல்லுங்க. Thank you. இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், இந்த கொள்ளை அதிசயத்தை பாருங்கள். எவ்வளோ கொள்ளை கொள்ளையாக என்னோடய தோட்டத்தில் காய்ச்ச ஒரு ஒரே செடி, இந்த ஒரு செடி தான். இன்னும் இன்னும் செடிகள்லாம் இருக்குது. இந்த ஒரு செடியிலேயே எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ பூக்கள் காய் எல்லாம் எவ்வளோ கொட்டி கொட்டி கட்டி கொட்டி கிடக்கிறது பாருங்கள். இது போல் நீங்களும் செடி வச்சுக்கோங்க. செடி வச்சு நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அதுதான் உண்மை. உண்மையை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உண்மையாக நம்ம செடியில் என்ன பூக்கள் என்ன காய் அப்படின்றத நம்மளே ஏற்படுத்திக்கணும். நம்ம நினச்சா நடத்தி வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனிய காலை வணக்கம். என்னோடய வீடியோக்கள் ஃபுல் வீடியோ டெய்லி ஒரு வீடியோ போடுவேன், தவறாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, பூண்டு செடி பூண்டு எப்படி நட்டு வருதுன்னு நான் இது வரைக்கும் நான் நடலை, நட்டாலும் அது சரியாக வந்ததை நான் பார்க்கல. இப்போது ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், அதனால் சரி இதை நட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடுறேன். இன்னொரு விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும் கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன் நான் உங்களுக்கு. இது பாருங்கள், தழைஞ்சு நல்லா சூப்பராக வந்துச்சு. ஒரு ஸ்டெம்மு தான் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சேன் நான். அதில் வந்து வந்துடுச்சு பாருங்கள். கலர் சாமந்தி இது செம்ம செம்மையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நம்ம இதில் இந்த செடி வச்சுருக்கேன், ஹால் பைசி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எடுத்து நடலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் நான். ஓகே, நட்டு வைப்போம் இதை. ஆனால் கண்டிப்பாக வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம்.
நட்டாச்சு. இப்போது பூண்டு செடி. இது இன்னொரு விஷயம், இதில் நிறைய விஷயம் இருக்குது, அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள். இதில் வந்து மிளகா வந்து நான் வேஸ்ட்டாக யூஸ் பண்ண, வீட்டுக்கு யூஸ் பண்ண மிளகாவை எடுத்துன்னு வந்து அதில் அதோட இதை விதைகளை எடுத்துன்னு வந்து நான் நான் போட்டு விட்டேன். போட்டு விட்டதே ஒன்றுமே வரல. என்னடா வரலன்னு பார்த்தா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. எல்லாமே மிளகா செடி. அதுக்கு அடுத்து கத்திரிக்காய் விதையை வந்து ஆல்ரெடி இருக்குது. இப்போ இந்த ஆடிப்பட்டத்துக்கு நல்லா வரும்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் விதையும் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். ப்ளஸ் இந்த செடியும் தழைஞ்சி வந்துடுச்சு. இதை மா நல்லா தழைஞ்சி வந்ததே வேறு செடியில் மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கு உரம் கொடுக்குற செடிக்கு இடத்துல வந்து நீங்கள் இதெல்லாம் போடக்கூடாது. இதுக்கு எந்த உரமே நான் கொடுக்க மாட்டேன். இது வந்து ஹால் பைசி. இது உரமே கொடுக்காம வெறும் மண்ணை எடுத்து போட்டு வச்சாலும் இந்த செடி நல்லா வருது, இந்த ஹால் பைசி. அதனால் நான் நட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கத்திரி செடியும் நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம அப்பப்போ உரம் கொடுக்கும்போது ஒரு செடியும் நல்லா வராது. இப்போ இதை கிளறி விட்டோம்னா இந்த செடி சரியாக வராது இல்லையா? அதனால தான் நான் இது இது மாதிரி இது போல் நான் உங்களுக்கு செய்கிறேன். அடிக்கடி கிளறி விட்ற பாட்டில் நீங்கள் எந்த செடியும் போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னாலும் இந்த உரம் கொடுக்குற இடத்த விட்டுட்டு நீங்கள் போடுங்க. அப்போ வந்து செடிங்களுக்கும் உரம் கொடுக்கலாம், செடியும் நல்லா வரும், போடுற விதைகளும் வரும். இப்போது இந்த இடத்துல விட்டுட்டு நான் இது சுற்றூரம் போட்டு வச்சுருந்தேன்னா செடிங்க எல்லாமே விதை உரம் போட முடியும். இப்போ எல்லா இடத்துலையும் நான் விதைச்சிட்ருக்கேன். அதனால் இதுக்கு எந்த உரமும் கொடுக்க முடியாது. இந்த செடிகள்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துட்ட பிறகு நம்ம உரங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்ட பிறகு உரங்கள் கொடுக்கலாம். இது வந்து அடுத்த பார்ட்டில் வைக்கலாம். ஓகேங்களா? இது போல் செடிகளை வளர்க்குறது ஒவ்வொரு விஷயமும் நான் நல் அறிவுபூர்வமாக போடுறேன், தவறாமல் பாருங்கள். Okay friends, thank you.